அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முத முத வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு அழகான அருமையான ப்ராப்பர்ட்டி பத்து ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் பரப்பளவு கொண்ட ஒரு தோட்டம். அதாவது சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சிட்டியிலிருந்து தோராயமாக மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. மானாமதுரையிலேருந்து பரமக்குடிக்கு போகக்கூடிய பழைய மெயின் ரோடு அதுதான் அதனுடைய வழி. பிரித்தங்கரா தேவி கோயில் வழியாக நம்ம போகணும். அந்த இடத்துல வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் மெசேஜ் கொடுங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு மானாமதுரை பதினோரு ஏக்கர் தோட்டம் அப்படின்னு டைப் பண்ணி கீழே உங்கள் மொபைல் நம்பரையும் கொடுத்துருங்க. அப்படி அனுப்பிச்சிட்டிங்கன்னா எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு ஃபோன் கால் வந்துடும். நம்ம தாராளமாக ப்ராப்பர்ட்டி பற்றி பேசிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தென்னை மரங்கள், தேக்கு மரங்கள், மாமரங்கள், பலாமரங்கள், எலுமிச்சை, நெல்லி, சீத்தாப்பழம் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்குள்ளே அமைஞ்சிருக்குங்க. இன்னொன்று, இதை தங்கி பராமரிக்கிற மாதிரி லேபர்ஸோட குவார்ட்டர்ஸ் இதில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டு மூணு ஃபேமிலி தங்கிக்கலாம். இது போக வந்து நீர்ப்பாசனத்துக்கு தோட்டத்துக்குள்ளே ட்ரிப்ரிகேஷன்லாம் போட்டிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதில் நாலு போர் இருக்குது, அஞ்சு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி அனைத்து வசதிகளையும் கொண்ட ஒரு அருமையான தோட்டம் இது. சிட்டியிலேருந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் இது. ஸோ அந்த மாதிரியான ஒரு தோட்டம், ஒரு இடம் இது. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி டெக்ஸ்ட் மெசேஜ் கொடுங்க. விலை விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொலைபேசியில் வந்து நம்ம பேசும்போது அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.